நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். காலையில் கைது, மாலையில் விடுதலை. சாட்டை விடுதலையானது பார்த்து கதறி எழும் திராவிட உடன்பிறப்புகள், கொத்தடிமைகள். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன நமது விவசாய பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக தீவிரமான விவசாய பணி, அதாவது வெங்காயம் வைக்கிற வேலை தாங்க. இப்படி ஒரு வழியாக இன்னைக்கு முடிஞ்சுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வைக்கிற வேலை வந்துட்டாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டென்ஷனான வேலைன்னு வச்சுங்களேன். ஏன்னா இரவில் தண்ணி கட்டணும், திரும்பி பார்த்தீங்கன்னா அது இரவுலேயே வந்து வெங்காயத்தை வந்து மருந்து கலந்து வைக்கணும், திரும்பி மறுநாள் காலையில் அதெல்லாம் அள்ளி வச்சு திரும்பி அதை ஆட்டோவில் ஏற்றிட்டு போகணும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ வந்து நம்ம கூப்பிடும்போது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வர மாட்டாங்க, ஆளுங்க வேற வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டும்போது சரியான நேரத்தில் கரண்ட் இருக்காது, கரண்ட் வேறு இடையில நின்றோம். இப்படி ஏகப்பட்ட டென்ஷன் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. இதுக்குள்ளே தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டென்ஷனான வேலை, ஒரு பரபரப்பான வேலை, அதாவது கொஞ்சம் இடக்கு முடக்கான வேலைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்படியோ இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த விவசாய வேலையை அப்படிங்கிறத நாங்கள் மேற்கொண்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் விவசாயத்துக்கான மரியாதை அப்படிங்கிறது இங்கே வந்து நம்ம நாட்டில் கொடுக்கப்படுறதில்ல. சரி நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் கடந்த இரண்டு நாட்களாக காணொலி எதுவும் போயிட முடியல. சரி நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம நேராக காணொலிக்குள்ள போகலாம். இப்போ சமீபத்தில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலினுடைய கடைசி நேர பரப்புரையில் சாட்டை துரைமுருகன் வந்து மேடையில் ஒரு பாடல் பாடியிருந்தார்.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி.
அதாவது அந்த பாடல் வந்து நான் இப்போ பாட விரும்பல, அது நிறைய பேர் இப்போ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இப்போ ஸ்டேட்டஸ்லையும் வச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த பாடலை பாடின ஒரு காரணத்துக்காக, அது வேற ஒரு காரணமும் சொல்கிறாங்க, அந்த காரணமாக வச்சு சாட்டை துரைமுருகன் வந்து காலையில் கைது பண்ணாங்க. இதற்காக சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க. வழக்கு விசாரணை நீதிபதிக்கு முன்னால் போனது. நீதிபதி அவர்கள் வந்து இதை விசாரித்துட்டு இதுல வந்து எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. அதாவது ரிமாண்ட் பண்ண மறுத்துட்டாங்க. அதனால விரைவில் சாட்டை துரைமுருகன் வந்து விடுதலையாக்க போறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த நம்ம திராவிட ஊப்பிகள், திராவிட கொத்தடிமைகள்லாம் வந்து ஏ எப்படியாவது இன்னொரு தடவை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து தூக்கி உள்ள வச்சிடணும், இன்னும் பல மாதங்கள் வந்து உள்ள வந்து களி திங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியில ரொம்ப பூரிப்புல இருந்தாங்க. ஆனா இப்படி நீதிபதி கொடுத்த இந்த தீர்ப்பால மொத்த மொத்த கொத்தடிமைகளும் திராவிட உடன்பிறப்புகளும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அதாவது அவங்க நினைச்சது வேற, எதிர்பார்த்தது வேற, நாங்க நடந்தது அப்படிங்கிறது வேற. அதனால ரொம்ப அப்செட்ல இருக்காங்க. ஆனா திராவிட கொத்தடிமைகள் இந்த உடன்பிறப்புகள்லாம் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்ம தலைவர் வந்து இப்படி சாட்டை துரைமுருகன் வந்து பேசிட்டானே, அவனை தூக்கி உள்ள வைக்கணும், அவனை வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. அதை மாதிரி நினைச்சு தான் வந்து ரெண்டு நாளா சமூக ஊடகங்கள்ல வந்து இதை பரப்பி திரும்பி ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த காவல்துறைக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து சாட்டை துரைமுருகன் வந்து கைது செய்ய வச்சாங்க.
எப்படி சில மாதங்கள் வந்து உள்ள வந்து சாட்டை துரைமுருகன் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா வேற மாதிரி நடந்துருச்சு. ஆனா பாருங்க, சாட்டை துரைமுருகன் கைதுக்கு அடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த செய்தியாளர் சந்திப்பு, அந்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் விட்ட சவால், அந்த பாட்டையே பாடி எந்த பாட்டை பாடினார் என்று இந்த திமுக அரசு வந்து கைது செய்ததோ அதே பாட்டையே செய்தியாளர் சந்திப்புல பாட்டு பாடி முடிஞ்சா என் மேல எஃப்ஐஆர் போட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டாரு பாத்தீங்களா. மீண்டும் ஒரு முறை அந்த பேனா சிலை அதுதான் திரும்பி ஞாபகத்துக்கு வருது.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், என் மேல பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா?
அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சவாலை விட்டுருந்தாங்க. ஆனா பாருங்க, இந்த திராவிட கொத்தடிமைகளை பார்த்த வேலை ஏதோ சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் ஒரு ஊர்ல பாடின பாட்டு அது வந்து ஊரோட முடிஞ்சிருக்கும் கவனம் விட்டு இருந்தா. ஆனா இன்னைக்கு இது உலகம் முழுக்க இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, வைரல் ஆகிட்டு இருக்கு. பல பேர் இது தங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காங்க. பல பேர் இதை தங்களுடைய ரிங் டோனாவும் வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சகோதரி காளியம்மாள் அவர்கள் கார்ல போகும்போது இந்த பாட்டை கேட்டுட்டு போறாங்கன்னு பாருங்களேன்.
மாமதுரை மாநாட்டை தனக்கென்று கேட்ட மக்கள் திலகத்தை வெளியேற்றினார். மாமதுரை மாநாட்டை தனக்கென்று கேட்ட மக்கள் திலகத்தை வெளியேற்றினார். கண்மூடித்தனமான திட்டங்கள் பல தீட்டி கழகத்தை இருந்தாக்கினார். சூடில்லா கருணாநிதி, படு சூனிய கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
அதாவது வடிவேல் வந்து ஒரு படத்துல சொல்லுவாரு, நான் பாட்டுல செவனேன்னு தான்டா இருந்தேன், கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் கௌரவத்தை நாராச்சிட்டீங்களாடா அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த திராவிட கொத்தடிமைகள், திராவிட உடன்பிறப்புகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு ஊர்ல ஒரு மூலையில பாடின அந்த பாட்டை இன்னைக்கு உலகம் முழுக்க இன்னைக்கு வைரல் ஆகிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு போய் போயிட்டாங்க. இதுதான் அந்த திராவிட உடன்பிறப்புகள், திராவிட கொத்தடிமைகளுடைய மூளை. இவங்களுக்கு இந்த அளவுக்கு தான் அறிவு. சரிங்க நண்பர்களே, சாட்டை துரைமுருகன் விடுதலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் மிக்க மகிழ்ச்சியான செய்தி. ஆனா இவங்க வந்து நம்ம தம்பிகளை, நமது நாம் தமிழ் உறவுகளை வந்து சீண்டி பார்த்துட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை.
இதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பின்விளைவை வந்து இவங்க சந்திக்க போறாங்க. அதற்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம கட்சியினுடைய உறவுகள் பொறுப்பாளர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்து இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழ் செல்ல வேண்டும், நான் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். அதற்கு இனிமே நம்ம களப்பணியை வந்து நம்ம சிறப்பாக தொடங்கணும். இது அடுத்து வீரபாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அந்த முடிவு அப்படிங்கிறது வரட்டும். அது வந்த உடனே நமது தம்பியினுடைய ஆட்டத்தை வந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். அதனால எல்லோரும் தயாரா இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு நாம் நிச்சயம் அதில் வந்து வென்று காட்டணும். அதற்கு பிறகு பாருங்க, லிஸ்ட் எடுத்து இந்த திராவிட கொத்தடிமைகள் இன்னைக்கு யாரெல்லாம் வந்து நாம் தமிழ்ச்சியும் சீமானையும் இன்னைக்கு இப்ப நம்ம வந்து யாரெல்லாம் தீ சீன்றாங்களோ அவர்களெல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்து அண்ணன் சொன்ன மாதிரி அந்த பச்சைமட்டை வைத்தியம் நிச்சயம் கொடுப்போம். சரி நண்பர்களே, இப்படி வேலைப்பளுவுக்கு இடையில இந்த ஒரு தருணத்துல இந்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவர் காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.